சார், இப்ப வாரண்ட் இல்லாம வீட்டுக்குள்ள போலீஸ் நுழையிறாங்கனாக்கா அவங்க மேல எங்கெங்கெல்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்?
யார் உள்ள வராங்களோ அவங்களோட ஹையர் கேடர்ல உங்களால தாராளமா வந்து கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ண முடியும். இன் ஜெனரல் இப்ப வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் இருக்கு. நீங்க இந்த மாதிரி இஷ்யூ ரைஸ் பண்ணாலே அவங்க யாரை பார்க்கணும், என்ன பண்ணணும், சோஷியல் ஆக்டிவிஸ்ட் இருக்காங்க, கிளியரா கைட் பண்ணுவாங்க. பொதுவாகவே போலீஸும் சரி, இல்ல சர்ச் கண்டக்ட் பண்றவங்களும் சரி, ஒரு ரிலையபிள் இன்ஃபர்மேஷனோ இல்ல அந்த இடத்துல வந்து கிரைம்ல சம்பந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு எவிடன்ஸோ இல்லாம சர்ச் பண்ணணுங்கிற டெசிஷன் எடுக்க மாட்டாங்க. இப்போ சர்ச் அப்படிங்கறது யாரு சர்ச் பண்றாங்க, எந்த அத்தாரிட்டியில சர்ச் பண்றாங்கிறத பொறுத்து. இப்போ for example law and order கிரைம்னா police officials வந்து சர்ச் பண்ணுவாங்க. கஸ்டம்ஸ்ல ஏதாவது சர்ச் பண்றாங்க அப்படின்னா கஸ்டம்ஸ் ஆபீசர் சர்ச் பண்ணுவாங்க. PMLA, அதாவது Prevention of Money Laundering Act இல்ல பண மோசடி தடுப்பு சட்டம், இதுபடி இடி ஆபீசர் சர்ச் பண்ணுவாங்க. இப்போ ரயில்வேல ஏதாவது சர்ச் பண்றாங்க அப்படின்னா RPF தான் சர்ச் பண்ணுவாங்க. சோ எல்லாத்துக்கும் அந்தந்த ஆத்தரைஸ்ட் அபிஷியல்ஸ் தான் சர்ச் பண்ணுவாங்க. போலீஸ் இன்வால்வ் ஆவாங்கன்னு அவசியம் கிடையாது. அண்ட் போலீஸ் இன்வால்வும் ஆக முடியாது. அந்தந்த அத்தாரிட்டியில இருக்கவங்களுக்கு தான் ரைட்ஸ் அதிகம். இப்போ for example Railway Protection of Property Act 1966ல பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இல்லீகலா ஒரு பொருளை விற்கிறாங்க, ஏன் ஸ்டோர் பண்றாங்கன்னு தெரிஞ்சாலும் அந்த RPF officer இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து மேஜிஸ்ட்ரேட் கிட்ட வாரண்ட் வாங்கிட்டு தான் அவங்களால சர்ச்சே பண்ண முடியும். சோ அந்த மாதிரி இடங்கள்ல ஒரு போலீஸ் அபிஷியல் எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, நான் சர்ச் பண்றேன்னு பண்ண முடியாது.